2026-இல் எந்தெந்த கடவுள்களை வணங்கினால் என்ன பலன்கள் தெரியுமா? விநாயகப் பெருமானை வணங்கினால் நீங்கள் தொடங்கும் எந்த ஒரு புதிய தொழிலும் காரியமும் தடையின்றி வெற்றி பெறும். குழந்தைகளுக்கு கல்வியில் ஞாபக சக்தி கூடும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன திருமண பேச்சுவார்த்தைகள் சுபமாக முடியும். நேரங்களில் தெளிவான முடிவு எடுக்கும் புத்திசாலித்தனத்தை அருள்வார். சிவபெருமானை வணங்கினால் நீண்ட நாட்களாக இருக்கும் தீராத நோய்கள் குணமாகும். அறுவை சிகிச்சைகளில் மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பத்தில் உள்ள சண்டை சச்சரவுகள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். முருகப்பெருமானை வணங்கினால் தொழில் போட்டியாளர்கள் மற்றும் மறைமுக எதிரிகளின் தொல்லைகள் அடியோடு ஒழிந்து போகும். பூர்வீக சொத்து அல்லது நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். மனதில் உள்ள தேவையற்ற பயம் நீங்கி எதையும் எதிர்கொள்ளும் தன்னம்பிக்கை பிறக்கும். மகாலட்சுமியை வணங்கினால் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். வராத கடன்கள் வசூலாகும். வியாபாரத்தில் லாபம் இரட்டிப்பாகும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். பெண்கள் பொன், பொருள், ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை Subscribe செய்யுங்கள். ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்கினால் பேய், பிசாசு பயம் மற்றும் கெட்ட கனவுகள் தொல்லை இருக்காது. அரசாங்க ரீதியான காரியங்களில் உள்ள இழுபறிகள் நீங்கி வெற்றி கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் இருப்பவர்களுக்கும் உடல் உழைப்பு செய்பவர்களுக்கும் ஆற்றல் கிடைக்கும். நரசிம்மரை வணங்கினால் உங்கள் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படுபவர்களின் கண் திருஷ்டி மற்றும் செய்வினை கோளாறுகள் உங்களை நெருங்காது. பயணங்களின் போது ஏற்படும் திடீர் விபத்துகள் மற்றும் ஆபத்துகளில் இருந்து கவசம் போல் நம்மை காப்பார். நீண்ட நாட்களாக கோர்ட்டில் நடக்கும் வழக்குகளில் நியாயமான வெற்றி கிடைக்கும். திருப்பதி ஏழுமலையானை வணங்கினால் கழுத்தை நெரிக்கும் அதிக வட்டி கடன்கள் மற்றும் வங்கி கடன்கள் விரைவில் அடைபடும். வேலை தேடுபவர்களுக்கு நல்ல சம்பளத்துடன் கூடிய வேலை மற்றும் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் உயரும். கால பைரவரை வணங்கினால் சோம்பேறித்தனம் நீங்கி நேரத்தை பயனுள்ள வகையில் பயன்படுத்துவீர்கள். இரவு நேரங்களில் பயணம் செய்பவர்களுக்கும் தனிமையில் இருப்பவர்களுக்கும் துணையாக இருப்பார். ஏழரை சனி, அஷ்டம சனியால் ஏற்படும் கஷ்டங்கள் குறையும். துர்க்கை அம்மனை வணங்கினால் பெண்களுக்கு பணியிடத்திலும் வெளியிலும் முழு பாதுகாப்பு கிடைக்கும். கணவன் மனைவி இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை பலப்படும். மனச்சோர்வு மற்றும் தேவையற்ற கவலைகளில் இருந்து விடுபட்டு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். 2026ஆம் ஆண்டின் கூட்டுத் தொகையை பார்த்தால் 1 வருகிறது. எண் 1 என்பது சூரிய பகவானை குறிக்கும். அதனால் தான் சூரிய வழிபாடு மற்றும் சிவ வழிபாடு. சூரிய பகவானின் அதிதேவதை சிவபெருமானே ஆவார். இந்த ஆண்டு மிகச்சிறந்த பலனை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க.